சொன்னார்கள், அடுத்தவர்கள் வீட்டிற்கு காற்று புகாதவாறு உங்களது சுவர்களை உயர்த்தாதீர்கள். எவ்வளவு சண்டை நடக்குது, எவ்வளவு கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. இங்க ஜன்னல் போட்டான், அங்க அதை போட்டான், இதை போட்டான், அடுத்தவனோட கஷ்டத்தை பத்தி யோசிக்கிறது இல்லை. அண்டை வீட்டருக்கு காற்று புகாத, காற்றை தடுக்கின்ற வகையிலே உங்களுடைய சுவர்களை நீங்கள் எழுப்பாதீர்கள் என்று சொன்னார்கள். இந்த நுணுக்கமான ஒரு விஷயம் சொல்றாங்க நபிகள் நாயகம். நீங்கள் பழங்களோ பண்டங்களோ வாங்கி கொண்டு வந்தால் அதை பக்கத்து வீட்டுக்காரனுக்கு கொடுங்கள். அப்படி கொடுக்க முடியவில்லை என்று சொன்னால் உங்கள் குழந்தைகள் அவற்றை வெளியே எடுத்து செல்லாதவாறு பார்த்துக் கொள்ளுங்கள். எதனால? பக்கத்து வீட்டு குழந்தைகளுக்கு அது தூண்டுதலா இருக்கும். இவ்வளவு நுணுக்கமா சொல்லியிருக்கு. இவ்வளோ உணர்வுகளை மதிக்க வேண்டும் என்பதிலே இஸ்லாம் மிக குறியா இருக்கிறது. இது ரொம்ப சின்ன விஷயம், ஆனால் இது எவ்வளவு பாதிக்கும் தெரியுமா? நீங்க உங்க குழந்தைக்கு ரொம்ப அதையும் கொடுத்து இதையும் கொடுத்து வளர்க்குறீங்க, பக்கத்து வீட்டு குழந்தை ஏங்குது, இதை கூட செய்யாத, இதுவும் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு தரப்படுகிற தொல்லைதான். ஆக அடுத்தவனுக்கு தொந்தரவு தராமல் இரு என்று நபிகள் நாயகம் அவர்கள் சொல்கிறார்.